ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம வந்து அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை நான்கு யுகங்களாக பிரித்து அந்த நான்கு யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் அறுபதாகவும் ஒவ்வொரு வருடத்தையும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த ஆறு மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் ஆறு மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல சூரிய பகவான் ஆறு மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் ஆறு மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலங்கள்ல சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண ராசி பலன் என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்துல இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். தன்னம்பிக்கையை தன்னகத்தே உடைய தனுர் ராசி பக்த கொடிகளே, தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு உத்தராயண காலங்கள்ல எந்தெந்த மாற்றங்களும் ஏற்றங்களும் நாடி வரப்போறது அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம் சிந்திக்க போறோம். உத்தராயண திவ்ய காலங்களுடைய முதல் பகுதியிலே ஒன்று நான்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் மே மாதத்துக்கு பிறகு சப்தமஸ்தானத்தை நோக்கி பயணிப்பது என்பது அருமையான அமைப்பை காட்டுகின்றது. இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல உங்களது ராசிக்கு இரண்டு மூன்றுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மந்தகாரகன் முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிப்பது என்பது அனுகூலமான கிரக அமைப்பை காட்டுகின்றது. இவைகள் அபரிமிதமான மாற்றங்களை உங்களுக்கு வாரி வழங்கப் போகின்றது என்ற சிந்தனைகளை சிந்திக்கும் பொழுது இந்த உத்தராயண காலங்களை நீங்கள் எவ்வாறு திட்டமிட வேண்டும், நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய சுபமான மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வைபவங்களை திட்டமிடுவதற்கு பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு திட்டமிடுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். இந்த உத்தராயண காலம் என்று சொல்லக்கூடிய தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள்ல தை, மாசி, பங்குனி இந்த மூன்று மாதங்கள் முயற்சி தினங்களாக ஒவ்வொரு நாளையும் நீங்கள் திட்டமிட வேண்டும். மாணவ செல்வங்கள் கல்வி ரீதியான முயற்சிகளை முடுக்கிவிட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. அதே போல வேலை வாய்ப்பு ரீதியான முயற்சிகளில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சுப செய்திகள் நாடி ஓடி வரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு நல்ல மாற்றங்கள் தேடி வருவதை சிந்திக்க முடியும். ஆகையினால் இந்த காலகட்டங்களை நீங்கள் திட்டமிட்டு பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். பணி நிமித்தமாக வெளியூரில் பணியாற்றக்கூடிய தம்பதிகள் ஒருவரை ஒருவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் நாடி ஓடி வரும். உங்களது தொடர் முயற்சிகள் யாவும் அனுகூலத்தை கொடுக்க போறது. சகோதர சகோதரிகள் மூலம் சுப செய்திகள் நாடி வரப்போறது. சில பக்த கொடிகளுக்கு உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பழைய நிலங்கள், பழைய தரிசு நிலங்கள், பழைய வீடுகள் இவைகளை விற்று புதிய இடங்கள் வாங்குவதற்கான திட்டங்களை நீங்கள் திட்டமிடலாம். தொடர் முயற்சிகள் யாவும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கக்கூடிய வகைகள்ல தனுர் ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு நல்ல மாற்றங்கள் நாடி வரப்போறது. குறிப்பாக திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த உத்தராயண திவ்ய காலத்தினுடைய இரண்டாவது பகுதியானது அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியையும் வாரி வழங்க போறது. மாணவர்களுடைய கல்வி முன்னேற்றம் அனுகூலத்தை கொடுக்க போறது. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போறது. பல பக்த கொடிகளுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. கணவன் மனைவி மனதில் இருந்த பலவிதமான கருத்து வேறுபாடுகள் நட்பாக மலரப்போறது. இருந்தாலும் இந்த உத்தராயண திவ்ய காலங்களுடைய முதல் பகுதியிலே பக்த கொடிகள் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை பின்பற்ற வேண்டும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டும். பலவிதமான கவலைகள் கட்டங்கள் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் நாடி வரும் என்பதை நீங்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். கொஞ்சம் கூடுதலான வேலை பலுக்களை சிந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் உங்களது கடமைகளில் கண்ணும் கருத்துமாக செயல்படுங்கள். பணியாற்றக்கூடிய இடங்களில் வாத பிரதிவாதங்களை தவிர்க்க வேண்டும். பணியாற்றக்கூடிய இடங்களில் கொடுக்கல் வாங்கலை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். வெளியூர் நண்பர்கள் வெளிநாட்டு நண்பர்களிடத்திலே கொடுக்கல் வாங்கலை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. தனுர் ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த உத்தராயண திவ்ய காலங்களுடைய இரண்டாவது பகுதியானது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு செயல்படுவதோடு இரண்டு விஷயங்களை நீங்கள் இந்த காலகட்டங்களில் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். ஒன்று கோபம், மற்றொன்று அவசரம். இந்த கோபம், அவசரம் இரண்டையும் தவிர்க்கும் பொழுது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நீங்கள் பிரத்யட்சமாக பெற முடியும். மகான்களை வழிபடுவது, பெரியோர்களை வழிபடுவது, பெரியோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது, மகான் சேஷாத்ரி சுவாமிகள் திருவடியை தியானிப்பது மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு ராசி பலன் நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.